Hello friends, Kerala lottery இருபத்தொம்போது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி vaanavile new guessing. Friends, இதோட ரிசல்ட் பார்த்தீங்கன்னா ஜீரோ த்ரீ டூ கொடுத்துருக்காங்க. நம்ம பொறுத்த வரைக்கும் சி போர்டில் ஜீரோ ஒன்று ரெண்டு கொடுத்துருந்தோம். அது பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான வெற்றி. மற்ற எதுவுமே பார்த்திங்கன்னா நமக்கு எதுவுமே செட் ஆக மாட்டேங்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கூடி சீக்கிரம் நம்ம ஒரு நல்ல வெற்றி எடுப்போம். கொஞ்சம் இந்த மாதிரி ஒரு ரிசல்ட் மட்டும் போகட்டும், ஒரு ரெண்டு மூணு நாள் மட்டும் வெயிட் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், அதாவது இருபத்தஞ்சாந்தேதி பார்த்தீங்கன்னா ஜீரோ எயிட் ஃபோர், இருபத்தெட்டாந்தேதி பார்த்தீங்கன்னா ஜீரோ ஃபைவ் நைன். இந்த மாதிரிலாம் கொஞ்சம் ரிசல்ட் போட்டு நண்பர்களே நம்ம வந்து கூடிய சீக்கிரம் ஒரு வெற்றி எடுத்துருவோம். சரிங்களா? நீங்கள் நம்ம நம் நம்மளை நம்பி நம்மளை சேனலை நம்பி இருக்கிற நண்பர்களுக்கு நம்ம என்றைக்குமே கை விட்டுற மாட்டோம். கூடிய சீக்கிரம் ஒரு வெற்றி தரதான் நம்ம சொல்லியிருந்தோம். அதுக்கான முயற்சி இங்கே நடந்துட்டு தான் இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஆல் போர்டில் எட்டு ஒன்று மூணு கொடுத்துருந்தோம். அதில் மூணு சூப்பரான ஒரு வெற்றி. ஓகே நண்பா, நம்ம நாளத்தோட கெஸிங்கை பார்ப்போம். கேரளா லாட்ரி முப்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி vaanavile new guessing. ஏ போர்டை பொறுத்தவரை ஒன்று ஏழு நாலு, பி போர்டை பொறுத்தவரை ஆறு எட்டு மூணு, சி போர்டை பொறுத்தவரை ரெண்டு ஜீரோ அஞ்சு. கேஎல்டிஎல் புக்கிங் பண்ணுறவங்க எழுபத்தி மூணு ஐம்பத்தெட்டு எண்பத்தி ரெண்டு தொண்ணூற்றேழு பன்னெண்டு உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் போய் ஹேண்ட் மெசேஜ் பண்ணிங்கன்னா உங்கள் ப்ரைஸ் லிஸ்ட் அனுப்பிச்சுடுவாங்க. நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி கேமை புக் பண்ணிக்கலாம். அது போக சேட் அனுப்பிச்சுடுவாங்க. அது போக ஏபிசி அல்லது ஆல் போர்டு பார்த்தீங்கன்னா ரெண்டரை மணிக்கு ட்ரையல் நம்பர் கொடுப்பாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து நீங்கள் உங்கள் கெஸ்ஸிங்கில் இருந்துச்சுனாக்கா நீங்கள் ப்ளே பண்ணி தாராளமாக வின்னிங் வாங்கிக்கலாம். நண்பர்களே, ஏபி பொறுத்தவரை ஜீரோ ஒன்று எண்பத்தெட்டு ஐம்பத்தி நாலு எழுபத்தொம்போது, பிசி பொறுத்தவரை அறுபத்தெட்டு ஐம்பத்தி ஆறு தொண்ணூற்றி மூணு பன்னெண்டு, ஏசி பொறுத்தவரை இருபத்தி நாலு முப்பத்தெட்டு நாற்பத்தி மூணு ஜீரோ ரெண்டு. நண்பர்களே, இது பார்த்திங்கன்னா நம்ம கலந்து கொடுத்துருக்கோம். ஆனால் அது பார்த்திங்கன்னா ஏதாச்சும் ஒன்று வந்து நம்ம நண்பர்களுக்கு வந்து ஏதாச்சும் ஒரு வெற்றி நம்ம கொடுத்தே தீருவோங்கிறதுக்கு வேண்டி தான் பார்த்திங்கன்னா இப்படி நம்ம கலந்து கொடுத்துருக்கோம். உங்கள் கெஸ்ஸிங்கில் இருந்தால் நீங்கள் தாராளமாக ப்ளே பண்ணலாம். த்ரீ டி பொறுத்தவரை இரநூத்தி அறுபத்தெட்டு நானூற்றி ஐம்பத்தேழு முந்நூற்றி நாற்பத்தி ரெண்டு ஐநூற்றி நாற்பத்தி மூணு நூற்றி நாற்பது தொள்ளாயிரத்தி ஐம்பது எட்நூறு எட்நூற்றி பதினாலு. ஆல் போர்டை பொறுத்தவரை எட்டு அஞ்சு ரெண்டு இல்லாமல் பார்த்திங்கன்னா நாளைக்கு ஆட்டமே இருக்காது. இந்த ரெண்டு வாரக்கான வாய்ப்பு அஞ்சு வாரக்கான வாய்ப்பு பார்த்திங்கன்னா நாளைக்கு அதிக அதிகமாக இருக்குது நண்பர்களே. பார்த்து நீங்கள் உங்கள் கெஸ்ஸிங்கில் இருந்தால் தாராளமாக ப்ளே பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோ பார்த்திங்கன்னா மெயினாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா நம்ம போடுறது பார்த்திங்கன்னா ரெண்டு நிமிஷம் ரெண்டரை நிமிஷம் வீடியோ தான். உங்கள் அனைத்து நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பா. நன்றி, வணக்கம்.